பரிசுத்த ஆவியானவர் சபையில செய்யற காரியங்கள். சபையில் ஆண்டவர் என்ன செய்றார்? சபையில் என்ன செய்றார்? அப்போஸ்தலர் 4:13 நல்ல பிரசங்கம் பண்ணி அனாயிண்டட் சர்வீஸ் இருந்து அவர்கள் எல்லாரும் வாசிங்க. 4:13, அப்போஸ்தலர் 4:13.
பேதுரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள்.
சரி, பரிசுத்த ஆவியில நிரம்பி அவர்கள் ஊழியம் செய்தார்கள். அப்போஸ்தலர் 2 பேதுரு எழும்பி பிரசங்கம் பண்ணார். 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார். ஆராதனை அபிஷேகம் பெற்ற ஆராதனையா இருக்கிறது. பாடல்கள், செய்திகள் எல்லாம் அபிஷேகத்தோடு இருக்கிறது. இது ஒரு சடங்காச்சாரமாக கூட்டத்தை நடத்திட்டு போறதில்லை. Every program is ordained by God, ordained by the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுறதா இருக்கணும். சபையில் இருக்கிற நீங்க எல்லா ஆராதனைகளும் ஆக்டிவா இருக்கணும். சிலர் நாங்கள் பார்த்தேன் நல்லா அருமையாக ஜெபம் பண்ணேன், சிலர் சுமாராக தான் ஜெபம் பண்ணுறேன், சிலர் சும்மா கண்ணை முழிச்சிட்டு இருக்கேன். பல டைப்பான ஆட்களை நான் பார்க்குறேன். ஆராதனைகள் வரும்போது நல்ல ஆவியில நிறைந்த ஆராதனைகள் ஆண்டவர் தர்றார். ரெண்டாவது, அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. ஆதி சபையில அற்புத அடையாளங்கள் தொடர்ந்து நடந்ததுனால தான் சபை வளர்ந்து கொண்டே வந்தது. நம்ம சபையில் இருக்கிற எல்லா வியாதிகளும் சுகமாகணும். கையில் ஒரு தேவைன்னு சொல்லுங்க. ஆராதனைக்கு வந்தோம் போனோன்னு இல்லை, ஜெபம் பண்ணும்போது அற்புதம் நடக்கணும். பேதுருவும் யோவானும் ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் ஜெபாலயத்துக்கு போனான்னு அப்போஸ்தலர் நடவடிக்கை பார்க்குற 3ஆம் அதிகாரத்தில் ஒரு சப்பானி ரட்சிக்கு அவன் சுகம் பெற்றான். 5000 பேர் சபையில சேர்த்து கொண்டான்னு அப்போஸ்தலர் 4:4 பார்க்குறோம். அப்போ அற்புதங்கள் நடந்தது. இயேசு உலகத்தின் இந்த நாட்களில் 3 காரியம் செய்தார். ஒன்று, போதித்தார், பிரசங்கம் பண்ணார், குணமாக்கினார். இதான் செய்தார். அதனால திரள் கூட்டம் அவரோடு கூட இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிற சபைகளிலே அற்புதங்கள் நடக்கும். நாலாவது, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையில ஒன் மைண்டட்னஸ், ஒரே மனம். அப்போஸ்தலர் 1:14 வாசிங்க, ஒரு பகுதியை மட்டும் வாசிங்க. 1:14.
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்.
ஒரு மனம் அது போதும். அந்த ஒருமனப்பட்டு 2:1, அப்போஸ்தலர் 2:1.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரே இடத்துல.
ஒருமனப்பட்டு இங்க முதல்ல 120 பேர் கூடி இருக்குது. அப்போஸ்தலர் 1:14 ஒரு மனம். அப்புறம் 2:1 அங்கேயும் 120 பேர் தான். அப்புறம் அது ஒரு மனம். அப்புறம் 2:46 வாசிங்க.
அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய்.
இப்போ 3000 பேர் சபையில இருக்காங்க. 3000 பிளஸ் 120 எடுத்துக்கொண்டால் நம்ம கணக்கின்படி, அது அல்லாம இன்னும் நிறைய பேர் சேர்ந்திருப்பாங்க. 3000க்கு அதிகமான மக்கள் கூடும்போது ஒரு மனம் இருந்தது. அப்புறம் நாலாவது அதிகாரத்துக்கு வாங்க. அப்போஸ்தலர் 4:4, அப்போஸ்தலர்
வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000.
மன்னிக்கவும், அது இல்லல்லாம். ஒரு மனத்துக்கு 4:32.
விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார்
ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள்.
இப்போ 3000 பிளஸ் 5000 8000. சபை சரித்திரம் சொல்லுது, 2 வருஷத்துக்குள்ள எருசலேம் சபையில 20,000 பேர் இருந்தாங்க. 20,000 பேர் இருந்தாலும் ஒரு மனம். இது இயற்கையின்படி நடக்காது. ஒரு சபை சின்ன சபையா இருக்கும்போது ஒரு மனம் இருக்கும். சபை வளர்ந்து வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆவியானவர் ஒருவர் தான் சபையில ஒரு மனதை கொண்டு வர முடியும். அல்லேலூயா. நீங்களும் போதகர் ஒரு மனதோடு இணைந்து செயல்படணும். உங்க கருத்துக்கெல்லாம் இசைவாக பாஸ்டர் இருக்குன்னு நினைக்கவே கூடாது. 100 பேர் 50 பேர் இருக்கும்போது it is easy to have one mind. சபை வளர்ந்து வரும்போது பலர் பல கருத்துக்களை பேசுவாங்க, பல காரியங்கள், இது அப்படி செய்தால் நல்லா இருக்கும், அப்படி செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. சபையில் இருந்து கொண்டே தனியாக ஊழியங்களை செய்துக்கிட்டு சபையில் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் தங்களுக்கு பேர் உண்டாக்குறதுக்காக வேலைகளை செய்துட்டு இருப்பாங்க. வளர்ந்து வர்ற எல்லா சபைகளிலும் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் ஆதி சபையில எத்தனாயிரம் பேர் வந்தாலும் அவங்க ஒரு மனதோடு இருந்தாங்க. கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. பரிசுத்தாவியின் வரங்கள் கிரியை செய்தது. தீர்க்க தரிசனம் இருந்தது. 1 கொரிந்தியர் 12 வாசிக்க வேண்டியதில்லை, அதில் முழுவதும் பார்க்கிறோம். ஆவியின் வரங்களை குறித்து பார்க்கிறோம். சபை வரத்தினால நடத்தப்படணும், மனித ஆலோசனையினால நடத்தப்படுறது அல்ல. ஆவியானவர் ஏற்ற நேரத்தை நமக்கு தீர்க்க தரிசனமா ஆலோசனை சொல்வார், இப்படி செய்யுங்கன்னு சொல்வார், இப்படி செய்யாதங்கன்னு சொல்வார். ஆதி சபையில் அங்கங்கே அவ்வப்போது ஆவியானவர் பேசினார், அற்புதங்கள் நடந்தது. தேவையான ஆலோசனைகளை அவர்கள் முழங்கால் நின்று ஜெபித்து பெற்றார்கள். வரங்கள் சபையில கிரியை செய்யும்போது எளிதாக சபைகள் வளரும். அதுபோல மாய்மாலக்காரர்கள் தண்டிக்கப்படுவாங்க வரம் கிரியை செய்தா. ஆறாவதுன்னு நினைக்கிறேன், அஞ்சா அஞ்சு, அப்போஸ்தலர் 5:1 இருந்து பார்க்கிறோம். அனனியா சப்பீரா வாசிக்க வேண்டாம். அனனியா சப்பீரா எல்லாரும் ஆண்டவர் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இவங்களும் நல்ல உள்ளத்துல தான் தீர்மானம் பண்ணாங்க. பிறகு அவங்களுக்குள்ள ஒரு செகண்ட் தாட், நம்ம கொடுக்குறோமே ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு என்ன செய்வோம், இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோங்க. அவங்க முழுவதுமே அவங்க பணம் தான், கொடுக்காமலே இருந்திருந்தாலும் ஒன்றும் இல்லை. கொடுக்கணுங்க எண்ணம் வந்து எல்லாத்தையும் வித்துட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு பெருமா ஒரு எண்ணம், அவர் சீனியர் பாஸ்டர் முன்னால் நிற்கிறார் பேதுரு. அனனியா முதல்ல வர்றான், ஒய்ஃபு பின்னால் வர்றான். அனனியா கையில் எவ்வளோ ஒரு 10 லட்சம் வச்சிருக்கான்னு வைங்களேன். ஒரு 10 லட்சத்தை கொண்டாந்து பாஸ்டர் கையில் கொடுத்தா இப்போ என்ன செய்வார் பாஸ்டர்? வாங்கி வாங்க பிரதர், சந்தோஷமாக வச்சுக்கிடுவார். அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் பாட்டு நடத்த வாங்க, உங்கள் ஒய்ஃபை பெண்கள் கூட்டம் நடத்த வைக்கலாம் பாரு. அங்கே அவர் என்ன கேட்காரு? சொத்தை இவ்வளவுக்கு தான், சொத்தை எவ்வளோக்கு விற்றா என்ன? இப்போ நம்ம அப்படியே கேட்குறோம், காணிக்க விடுறவங்ககிட்ட மாதம் எவ்வளோ வருமானம், நீங்கள் அதுக்கு தகுந்தபடி போடுறீங்களா, எங்கிட்ட காட்டிட்டு போட்டுங்க அப்படியா சொல்கிறோம். நம்ம என்னமோ 10 லட்சம் போடுற மாதிரி போடுறது 5 ரூபா, இப்படி மறைச்சி போடுறது. என்னமோ கண்டா எவனுக்கோ அவனுக்கு பெரிய ஹார்ட் அட்டாக் வந்துடும். நீ போடுறதே 10 ரூபாய் போட்டு எதுக்கு மறைக்க? அந்த நிலைமையில அங்க இன்னைக்கு உள்ள ஆட்கள்லாம் சபைக்கு வராமல் போயிடுவாங்க. சொத்தை எவ்வளவுக்கு தான் வித்தியலா, ஏன் போய் சொல்றிய? புருஷனும் மனைவியும் ஆவியானவர் கிரியை செய்தால் தான் இது சபையில நடக்கும். இல்லைன்னா நம்ம எல்லாரையும் ரிசீவ் பண்ணிட்டே இருப்போம். நீ சாகலாம் சொல்லலை, செத்து அவன் விழுந்து செத்து போயிட்டான். உடனே அவனை அடக்கம் பண்ணிட்டான், மனைவிக்கே சொல்லி விடலை. இப்போ நம்ம சபையில் ஒரு ஆள் இறந்தாச்சுன்னா என்ன செய்வோம்? ஆராதனையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஐஸ் பெட்டி வாங்கி பெட்டிக்குள்ள வச்சுட்டு நாளைக்கு சாயங்காலம் அடக்கம்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து பேசி இவர் செய்யாத நன்மைகள்லாம் பொய்யா சொல்லி நம்ம என்னத்தெல்லாமோ கதை விடுவோம். இருக்கும்போது ஏசு நாட்கள்லாம் பிறகு கதை சொல்லுவாங்க, அவர் எப்படி செய்தார் இப்படி செய்தார், அவர் அப்படிலாம் ஒன்றும் செய்திருக்க மாட்டார். சபைக்கு இருக்கிற காலமெல்லாம் இடைஞ்சல் தான் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் சொல்ல முடியுமா? அதனால சொல்லுவான். அங்கே உடனே அடக்கம். ஏன்னா அங்கே அடிக்கடி இப்படி சாவு நடந்திருக்கு. இப்போ நம்ம சபையில் எப்பமாவது ஒரு ஆள் சாவு இருக்கும்போது தானே நம்ம இதெல்லாம் செய்கிறோம். ஒரு வாரத்தில் 2-3 பேர் செத்தேன்னா அடக்கம் பண்ணமா நேரத்தில் கொண்டு வரும். மனைவிக்கே சொல்லாமல் போயிட்டு அவன் 3 மணி நேரம் கழிச்சு வர்றான். அதுக்குள்ள அடக்கம், புருஷன் அடக்கம் பண்ணியாச்சு. இவர் சீனியர் பாஸ்டர் ஆராதனைலாம் நடத்துறார், வெளியே தான் நின்று சிஸ்டர் வாங்க சிஸ்டர், சப்பீரா சிஸ்டர், சொத்தை இவ்வளவுக்கு தான் வித்தியலா, ஆமே நல்ல இல்லையா, அவளை விழுந்து செத்து போயிட்டு. இப்போ நம்ம சபையில் இப்படிலாம் நடக்கிறது இல்லை. நான் இருந்தேன்னா இங்கே வந்திருக்கிற முக்கால்வாசி பேர் அப்பவே செத்து போயிருப்பேன். ஆவியானவர் கிரியை செய்யறதுனால நம்ம பாட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வரட்டு ஐயா, காணிக்கே தலைநாளும் பரவாயில்ல, நாம வேணாலும் பஸ் பேர் கொடுப்போம். அப்படி இப்போ காலம் மாறி போச்சு. அன்றைக்கு அப்படி இல்லை, கிரியை வேகமாக நடந்து சபை ஒன்றும் வளர்ச்சி குறையலை. அந்தியோகியா சபையில 60,000 பேர் இருந்திருக்காங்க. பைபிள்ல சொல்லலை, சரித்திரம் சொல்லுது. எபேசு பட்டணத்துல 1,00,000 பேர் இருந்திருக்காங்க. அந்த எபேசு ஊர்லயே மொத்தம் 2 லட்சம் பேர் தான். 50% ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள ரட்சிக்கப்பட்டாங்க. கிரியைகள் நடந்தது. இன்றைக்கு சபைகள் இருக்கிற மாய்மாலக்காரர்கள் தொடர்ந்து தண்டிக்கப்படலை. அதனாலதான் சபைகள்ல ஒரு எழுப்புதல் இல்லை. தவறு செய்றவன் உள்ள வரும்போதே ஒண்ணு பாவ அறிக்கை பண்ணிட்டு அழுது ஜெபம் பண்ணணும். ஆவியானவரும் பேசணும். வந்திருக்கிற நீ சரியில்லை, நீ இதுல இருந்து திருந்தணும்னு ஆவியானவர் நல்ல திட்டம். ஏதோ சும்மா கற்பனையில சொல்றது இல்லை, உண்மையாக நடந்தது.
ஆகவே சபை தாராளமாய் கொடுத்தார்கள். ஆறாவது பாயிண்ட் நினைக்கிறேன். வசனம் வாசிக்க வேண்டியதுல ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்க 44, 45, நாலாவது அதிகாரம் 34, 35, 36, 37. They were very generous givers. ஒன்றும் பிரமாதமாக அங்கெல்லாம் அதுக்கு கொடுங்க இதை கொடுங்கலாம் சொல்லலை, தாராளமாக கொடுத்தார்கள். சொத்துக்களை வித்து கொடுத்தார்கள். ஆவியானவர் கிரியை செய்யும்போது சபைகளில் காணிக்க ஒரு பிரச்சனையும் இருக்காது. கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. தேவைகள் அற்புதமாய் பூர்த்தி செய்யப்படும். அதை பற்றி ரொம்ப விளக்கமெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை. ஒவ்வொருடைய உள்ளத்தில் ஆண்டவர் பேசுவார், ஆண்டவர் கிரியை செய்வார், மக்கள் தாராளமாய் கொடுப்பார்கள். ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவங்க கஞ்சாம்பட்டியே இருக்க மாட்டான். ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, கஞ்சாம்பட்டி ஏறாங்க நல்லா கொடுங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, கையை பிடிச்சி நல்லா தாராளமா கொடுங்க, கஞ்சா பெட்டியே ஏறாதங்க. அவங்க இருக்காங்களே இல்லை, சும்மா சொல்லி விடுங்க, அவ்வளவுதான். தாராளமாய் கொடுக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் அப்படி நம்ம உள்ளத்துல ஏவுவார். சபை வளர்ந்தது. ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. Church was growing daily. ஒவ்வொரு வாரம் புது ஆத்துமாக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அது நீங்க செய்தால் தான் சபைக்கு வர முடியும். நீங்க வர்றதே பெரிய காரியம். 10 மணி ஆராதனைக்கு 11:30க்காவது வந்து சேர்றேன்னு பாஸ்டர், நன்றியா இருங்க. நீங்க ரொம்ப அழுத்தினீங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்து வரமாட்டோம் அப்படின்னு சொன்னா பாஸ்டர் அதோட விட்டுருவார். 2 ஆராதனை 3 ஆராதனை நடக்கணும். உலகத்துல பெரிய சபை யாங்கி சபை இல்லை. நைஜீரியாவில் ஒரு சபை இருக்குது, ரிடீம்டு சர்ச் ஆஃப் காட். 17 லட்சம் பேர் இருக்காங்க ஒரு சபையில். கரங்களை பற்றி ஆமேன்னு சொல்லுங்க. யாங்கி சபையில் 8,50,000 தான். அது இப்போ ஸ்டாண்ட் ஸ்டிலுக்கு வந்துட்டுது, அது வளரலை. ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற ஒரு சபை 17 லட்சம். இந்த பாஸ்டருடைய வயசு 72. 17 லட்சம் பேர் இருக்காங்க. சபைக்கு கட்டடம் கட்டியிருக்காங்க. 1.5 கிலோமீட்டர் நீளம், 1 கிலோமீட்டர் அகலம். அடியெல்லாம் மறந்தாச்சு, கிலோமீட்டர் கணக்கில் இப்போ போகுது. எனக்கு இப்போ கம்ப்யூட்டரில் லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, இப்போ அதை பெருசாக்கி 3 கிலோமீட்டர் நீளம் 3 கிலோமீட்டர் அகலத்துக்கு சர்ச்சு கட்டுறாங்கண்ணா. கையில் வந்து யாருன்னு சொல்லுங்க. எப்படி பாருங்க, காணிக்கை எடுக்கிறதெல்லாம் காரில் போய் தான் காணிக்கை எடுக்காங்க. காரு. ஏன்னா இப்போ 1.5-3 கிலோமீட்டருக்கு போயிட்டு எப்போ வந்து சேரங்க? அதனால கிலோமீட்டரில் போய் காரில் போயிட்டு ஏகப்பட்ட கார்களை விட்டு காரில் காணிக்கை எடுக்காங்க. ஆண்டோடைய சபை வளருது. அல்லேலூயா. வளர்ற சபை தொடர்ந்து வளர்ந்து கொண்டுதான் இருக்கு. உலகத்திலே அதிகமாக சபை வளர்றது சீனாவில் தான். The fastest growing religion in China is கிறிஸ்டியானிட்டின்னு நம்ம ஹிந்து பேப்பரில் வந்திருக்கு. ஒரு நாளைக்கு 46,000 பேர்கள் புதுசாக இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க.
அல்லேலூயா. சபை 12 வயசு பொம்பளை பிள்ளை 3 சபைக்கு பாஸ்டரா இருக்காங்க. 12 வயசு பைபிள் காலேஜுக்கும் போல ஆர்டினேஷன் வாங்கல, 12 வயசு தான். 3 சர்ச்சுக்கு, ஒவ்வொரு சபையிலும் 100 200 இல்லை, பல ஆயிரம். வாய் திறந்து பேச அற்புதம் நடக்குது. கேன்சர் சுகமாகுது, குருடர் பார்வையிடுறாங்க, சப்பனை நடக்கிறாங்க, மரித்தவரை கொண்டு வந்தால் உடனே எழுப்பிடுறான். சபை வளருமா வளராதா? கரங்களை உயர்த்தி. அது நம்ம ஊரில் நடக்கணும், இந்தியாவில் நடக்கணும், தமிழ்நாட்டில் நடக்கணும், கோயில்பட்டில் நடக்கணும். கைகளை உயர்த்தி நம்ம இதில் இருக்கிறதுலே திருப்தி அடைஞ்சு சாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் சபையில் இருக்கவங்க they are getting ready to die. வேற எந்த தீர்மானமும் இல்லை, எந்த இது இல்லை. இருக்கிற வரைக்கும் சபைக்கு வருவோம், போனால் நம்ம சபை அடக்கம் பண்ணிக்கிடும். நீங்கள் நேரத்தோட போகணும்னு நான் சொல்றது காரணம் அதுதான். இந்த எண்ணத்தோடு இருக்க வரையிலும் கடைசி நேரம் வரைக்கும் வேலை செய்யணும். எலியாவை ஆண்டவர் எடுத்துக்கொள் வரையிலும் அவன் நடந்தான். அக்கினி ரதம் வந்து அவனை எடுத்துக்கொள் வரையில் நடந்தான். மோசேயுடைய அடக்கத்துக்கு மோசே நடந்து போனான். அல்லேலூயா. ஆண்டவர் மோசே 2 பேர் தான் போனாங்க, மற்ற ஆட்களெல்லாம் கூட்டிட்டு போகல. ஏன்னா அவன் கோயில் கட்டிடுவான். மோசே 40 நாள் மலைக்கு போகும்போதே கீழே கண்ணுக்குட்டி செய்துட்டானா இவன் விடுவானா மோசைய? கடவுளா கும்பிட்டுருப்பான். அதனாலதான் ஆண்டவர் யாருக்கு அவனை அவன் அடக்கம் பண்ணது சொல்லலை. மோசே வா நம்ம 2 பேரும் போகணும்னு சொல்லி ஆட்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் மோசே நடந்து தான் போய், மோசே இன்னைக்கு உனக்கு உயிர் போக போகுது அப்படியே ஆண்டவர் ஆமா சரி சரி ஆண்டவர் குழியை தோண்டி அவனை வச்சுட்டு வந்துட்டார். அல்லேலூயா. துக்க நிவர்த்தி கூட்டம் கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் மோசே எங்க அடக்கம் பண்ணப்பட்டான்னு யாருக்குமே தெரியாது. அல்லேலூயா. வாழ்க்கை கடைசி வரைக்கும் மோசே நடந்தான். வாழ்க்கையில கடைசி உயிர் போவரையில் ஆண்டவருக்கா வேலை செய்யணும். அதான் என்னுடைய விருப்பம். அதான் தான் போய்கிட்டு இருக்கேன், வேகமா போறேன். உட்கார்ந்து ஆண்டவர் நல்ல வீட்டை தந்திருக்கா, காரை தந்திருக்கா, வசதியை தந்திருக்கான்னு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கல. I am travelling every day. India ரட்சிக்கப்படாத 2000 வருஷம் ஆச்சு. 2014 ஆண்டு இருக்கிற தோமா வந்து கிபி 52ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை விசுவாசிகள் இன்னைக்கு வேலை செய்தால் இந்தியா எப்பவுமே ரட்சிக்கப்பட்டிருக்கும். சபை வளரணும். மூணாவது சொல்லி முடிக்கிறேன். மூணாவது பகுதி உலகத்தில் என்ன ஆவியான நடத்துறார். 3 ஆறுகளை பற்றி சொல்லியிருக்கு. ஏதிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கிருந்து பிரிந்து 4 பிரிவுகளாயிற்று. தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களுக்கும் தண்ணீர் பாய்ச்சி அப்புறம் 4 பெரிய ஆறு. முதலாவது ஆறுக்கு என்ன பேரு? பைசோர். பைசோர் என்றால் தாராளன்னு அர்த்தம், ஃப்ரீலி ஃப்ளோயிங். அது எங்க போச்சு? அரபுக்கு போச்சு, அரேபிய நாட்டுக்கு. அங்கே இருந்தவங்க எப்படி? கலாத்தியர் 4:15 அடிமைகள். நேரம் இல்லாத சுருக்கமாக சொல்றேன். அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியே போச்சு. ஆவியானவர் அங்கே வெளியே போகணும். அடிமைத்தனத்தில் மக்கள் நிறைய இருக்காங்க, மூட பழக்க வழக்கத்தில் இருக்காங்க, பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்காங்க. நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்யணும், சர்ச்சில் கிரியை செய்யணும், உலகத்துல கிரியை செய்யணும்.
அதுக்காக தான் ஆண்டவர் நம்மை பரிசுத்தாவினால் நிரப்பி இருக்கிறார். அப்போ பைசோன் என்றால் ஃப்ரீலி ஃப்ளோயிங். அது எங்க போச்சு? தாராளமாய் வழிந்து ஓடுதல். அது அரேபிய நாடுகள் அங்கே சொல்லியிருக்கு தெரியுதா? அது ஆவிலா தேசம்னு இருக்குது. ஆவிலாங்கிறது அரேபி, அங்கே போச்சு. அதை பற்றி இன்னும் நிறைய விளக்கம் இருக்குது, நேரம் இல்லாதனால சொல்ல வரும்போது. ரெண்டாவது ஆட்டுக்கு கீகோன் என்று பேர். கீகோன்னா ஃப்ரெஷ் ஸ்ட்ரீம்னு அர்த்தம், புது ஊற்று. ஒவ்வொரு நாளும் புது ஊற்று. நம்ம அனுபவங்கள் ஒவ்வொரு நாளும் புதுசாக இருக்கணும். இன்னைக்கு தான் அபிஷேகம் பெற்றா எப்படி இருப்பீங்களோ அப்படி இருக்கணும் நீங்கள். நாம் இப்போ அபிஷேகம் பெற்று 50 வருஷம் ஆச்சுன்னு அதை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இப்போ எப்படி இருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் புது அனுபவம், ஃப்ரெஷ் ஸ்ட்ரீம். இது எங்கே போச்சு? எத்தியோப்பியா. எத்தியோப்பியா அப்படின்னா எப்படி? எசேக்கியேல் 30:9 படி நிர்விசாரிகள். தேர் கேர்லெஸ் பீப்புள், நிர்விசாரிகள். யார் ஆண்டா என்ன, எது நடந்தா என்ன, அந்த நிர்விசார உலகத்தில் இருக்க மக்களுக்கு வேலைக்கு போவோம், சாப்பிடுவோம், சாவோம்னு இருக்காங்க. ஒரு நிர்விசாரிகளா இருக்காங்க. இந்த மக்களுக்கு நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் போகணும். மூணாவது இதக்கல் என்று பேர். இதக்கல்னு சொன்னா ஸ்பீடுன்னு அர்த்தம், வேகம். இதக்கல் ஸ்பீடு. இது எங்க போச்சு? இது அசீரியாவுக்கு போச்சு. அசீரியான்னா சொன்னா நினிவே பட்டணம் இருந்த இடம். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத அறியாமை, இக்னரண்ட் பீப்புள். நம்ம மக்களுக்கு அறியாமையில் இருக்காங்க. எவ்வளவு கடவுள்களை வணங்கினாலும் எது மெய் தேவன்னு தெரியலை. இந்த அறியாமையில் இருக்கிற மக்களுக்கு நமக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவியானவர் போகணும். நாலாவது ஐப்ராத்து. இது எங்க போச்சு? பாபிலோனுக்கு. குழப்பம், மக்கள் குழப்பத்தில் இருக்காங்க, கன்ஃபியூஷன். பாபிலோன்னாலே குழப்பம்னு அர்த்தம். இப்போ நான் சொல்ல 4 பாயிண்ட் 4 நிமிஷத்துல சொல்லிட்டேன். இது 1 மணி நேரம் பேச வேண்டிய விஷயம் அதுல இருக்கு. ஆவியானவர் நமக்குள்ளும் நம்ம சபையிலும் நமது மூலமும் ஊர்ல கிரியை செய்யணும். அல்லேலூயா.